என்னதான் பிரதம மந்திரி மோடி அவர்கள் 370 இடங்களில் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று சொன்னாலும் அது சாத்தியமில்லை என்கிற ஒரு உதைப்பு தெரிகிறது. காரணம், டெல்லியை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்த முன்வருகிற விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிற விதம். பொதுவாக டெல்லியிலே ஜந்தர் மந்தர் போன்ற பகுதிகளில் நாட்டிலிருந்து எந்த பகுதியிலிருந்து வேண்டுமானாலும் போய் போராட்டங்கள் நடத்தலாம். தமிழ்நாட்டிலிருந்து விவசாயிகள் சங்கம் சார்பாக சென்ற ஐயா கண்ணு அவர்கள் மாத கணக்கில் அங்கு தங்கியிருந்து போராட்டம் நடத்தினார். இப்படி ஏதாவது ஒரு போராட்டம் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கும். கர்நாடகத்திலிருந்து சென்றிருந்த காங்கிரஸ் முதல்வர்கள், கேரளாவிலிருந்து சென்றிருந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல்வர்கள் எல்லோருமே அங்கு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். எனவே விவசாயிகளுக்கு போராடுவதற்கு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டியது அரசின் வேலை. மாறாக டெல்லியை நோக்கி வருகிற விவசாயிகளை அவர்களது வாகனங்களை தடுத்து நிறுத்துகிறார்கள். அதுவும் ஹரியானா எல்லையிலேயே, டெல்லிக்கு ஒரு 200 கிலோமீட்டர் முன்பே. அப்படி என்றால் விவசாயிகளை பார்த்து மோடி அரசு பயப்படுகிறதா என்கிற கேள்வி பிரதானமாக எழுகிறது. அடுத்த முறை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று மாறுதட்டிக் கொள்கிறது பாரதிய ஜனதா. அப்படி வெற்றி பெறுவது நிச்சயம் என்றால் எதற்காக இவ்வளவு அச்சம் கொள்ள வேண்டும்? ஏனென்றால் 3 விவசாய சட்டத்திலே ஒரு துளி மைய கூட மாற்ற மாட்டோம் என்று முழங்கியவர் தான் மோடி. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக முற்றுகை போராட்டம் நடத்தி டெல்லியை ஸ்தம்பிக்க செய்து 3 சட்டங்களையும் வாபஸ் பெற வைத்தார்கள் விவசாயிகள். அப்போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இப்போது அந்த வாக்குறுதிகளை கையில் எடுத்துக்கொண்டு தேர்தல் நேரம், சில அரசியலும் இதில் இருக்கும், இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து விவசாயிகளின் முதல் படை கிளம்பி இருக்கிறது. அது ஹரியானாவிலிருந்து ஹரியானாவை ஊடுருவி டெல்லியை அடைய வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் விவசாயிகள் படை புறப்பட தயாராக காத்திருக்கிறது. இதோ இன்றைக்கு பேச்சுவார்த்தை முறிந்து விட்டது. எல்லா தரப்பிலிருந்தும் டெல்லியை நோக்கிய முற்றுகை போராட்டம் நடக்கும் போலத்தான் தெரிகிறது. அப்படி என்றால் டெல்லி தலைநகர் ஸ்தம்பித்து விடும். இதுல டெல்லியை நோக்கி வருகிற விவசாயிகளை தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்து சிறையில் வைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய மைதானத்தை சிறைச்சாலையாக மாற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் மாநிலத்தை ஆளுகிற ஆம் ஆத்மியை கேட்டது. அது மாநில ஆட்சியின் பொறுப்பிலே இருக்கிற விஷயம். அதாவது ஏதாவது ஒரு பகுதியை தற்காலிக சிறையாக மாற்றுவதற்கான அனுமதி ஆம் ஆத்மி மறுத்து விட்டது. அப்படியெல்லாம் மாற்ற முடியாது, டெல்லியை நோக்கி வருவது, கோரிக்கைகளை முன்வைப்பது அவர்கள் உரிமை என்று கூறி மறுத்துவிட்டது. ஆம் ஆத்மி மீதான கோபமும் சினமும் மோடிக்கு அதிகமானதற்கு இது மிக முக்கிய காரணம். அரவிந்த் கெஜ்ரிவால் 6வது முறையாக சம்மனுக்கு ஆஜராகவில்லை. இத்தனைக்கும் இடி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறது. வழக்கின் முடிவு இன்னமும் வரவில்லை. நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வீடியோ மூலமாக ஆஜராகி இருக்கிறார். நீதிமன்றம் தீர்ப்பு தர வேண்டும் அல்லது உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஆனால் அதற்குள்ளாகவே 6வது சம்மனை நீட்டுகிறது அமலாக்க பிரிவு. 7வது சம்மனுக்கு வரவில்லை என்றால் ஹேமந்த் சோரன் மாதிரி, ஜார்க்கண்ட் முதல்வர் மாதிரி கைது நிச்சயம் என்பதுதான் இதன் அடுத்த அதிரடி. அப்படி என்றால் டெல்லியிலே போன முறை வெற்றி பெற்ற 100% இந்த முறையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா முயற்சிக்கிறது. அப்படித்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைநகர் டெல்லியை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் இலக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு அப்படி ஒரு இலக்கு இருப்பதிலே தவறில்லை. ஆனால் ஜனநாயக விரோதமாக கைது நடவடிக்கைகளில் இறங்கி தனக்கு கீழே இருக்கிற அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி அவ்வாறு செய்யும் போது ஜனநாயக விரோதத்தை, ஜனநாயக படுகொலையை கண்டிக்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அந்த கடமையிலே முன்னின்று செயல்பட்டது. இதோ இன்றைக்கு சண்டிகர் மேயர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அநேகமாக உச்சநீதிமன்றத்தில் நடக்கும் போல தெரிகிறது. மேயர் தேர்தலிலே இருப்பதே 35 வாக்குகள் தான். அந்த வாக்குகளிலே 8 வாக்குகளில் நான் திருத்தினேன் என்பதை உச்சநீதிமன்றத்திலேயே தேர்தல் அதிகாரி ஒத்துக்கொண்டார். அவரது வாதம் என்னவென்றால், நான் திருத்தியதால் மட்டும் ஓட்டு செல்லாதது என்று நான் அறிவிக்கவில்லை, வாக்குகளிலே குழப்பம் இருந்தது என்பது. ஆனால் அப்படியான வாக்கு குழப்பம் இருப்பதற்கு வழியே இல்லை. காரணம், அது சாதாரண பொது தேர்தல் மாதிரியான ஏராளமான வேட்பாளர்களை கொண்ட வாக்கு சீட்டு அல்ல. மொத்தமே 2 வேட்பாளர்கள் தான். ஒருவர் பாரதிய ஜனதா, ஒருவர் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி. ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிக எண்ணிக்கை பலம் இருக்கிறது. இயல்பாக அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். அதை தவிர்ப்பதற்கு மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசு செய்த முயற்சி தான் இது. ஏன் இந்த பழி பாரதிய ஜனதா மீது விழுகிறது என்றால், சண்டிகர் யூனியன் பிரதேசம், பாண்டிச்சேரி மாதிரி நேரடியாக மத்திய ஆட்சியின் பொறுப்பிலே இருக்கிற ஒரு மாநிலம். தேர்தல் நடத்த அதிகாரி மத்திய ஆட்சியின் கட்டுப்பாட்டில் இருப்பவர். சண்டிகர் மாநிலத்தின் ஆளுநர் நமது பன்வாரிலால் புரோஹித், இங்கிருந்து போனவர். அவர் பஞ்சாப் மாநிலத்தின் ஆளுநர். எனவே பஞ்சாப் ஹரியானா தலைநகரான சண்டிகருக்கு அவர் தான் நிர்வாகி, அட்மினிஸ்ட்ரேட்டர். ஆக ஒட்டுமொத்தத்திலே பாரதிய ஜனதா சொல்லாமல், மோடி தலையிடாமல், அமித்ஷா தலையிடாமல் ஒரு தேர்தலை நடத்துகிற, அதுவும் மேயர் தேர்தலை நடத்துகிற ஒரு சாதாரண அதிகாரி இத்தகைய முடிவை எடுத்திருக்க மாட்டார். உச்சநீதிமன்றத்தில் நேற்று அவர் தடுமாறியதையெல்லாம் லைவாகவே பார்த்தோம். அப்படியான சூழ்நிலையில் முதலில் ஆம் ஆத்மி வழக்கு போடும்போது மீண்டும் ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தது.
ஆனால் உச்சநீதிமன்றத்திலே நேற்றைக்கு தேர்தல் நடத்த அதிகாரி ஒப்புக்கொண்டதை வைத்து, அப்படியானால் வாக்கு சீட்டுகளை மட்டும் மீண்டும் எண்ணினால் போதும், மறுதேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, வாக்கு சீட்டு செல்லாது என்று சொல்வது வாக்கு சீட்டின் மீது தேர்தல் அதிகாரி பேனாவால் குறித்ததால் தான், அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வாக்கு சீட்டுகளை எண்ண வேண்டும் என்ற கோரிக்கை, வேறு ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. அதை பாரதிய ஜனதா அரசின் வழக்கறிஞர் கடுமையாக எதிர்த்தார். நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டது மறுதேர்தல் என்றுதானே, இப்போது எதற்காக வந்து அதிலிருந்து பின்வாங்குகிறீர்கள் என்பது அவர் வாதம். உச்சநீதிமன்றம் அந்த இடத்துல தலையிட்டு ஒரு மரண அடி, குறிப்பாக நமது தலைமை நீதிபதி, நாங்களும் செய்தித்தாள் படிக்கிறோம், என்ன மாதிரியெல்லாம் வந்து எதிர்கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குகிறீர்கள், என்ன மாதிரியெல்லாம் எதிர்கட்சி கவுன்சிலர்களை விலைக்கு வாங்குகிறீர்கள் என்று தெரியும். இந்த குதிரை பேர அரசியலை அனுமதித்தால் ஜனநாயகத்திற்கே அது பெரிய அவமானம். ஏனென்றால் பாரதிய ஜனதாவின் கவுன்சிலர்கள் பேரம் பேசுவது, பாரதிய ஜனதா சார்பாக ஆம் ஆத்மியை சேர்ந்த 3 கவுன்சிலர்களை விலைக்கு வாங்கியது, இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஆக பாரதிய ஜனதா சார்பாக முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் ராஜினாமா செய்து விட்டார். கோர்ட்டில் மனு என்னவென்றால் மறுதேர்தல். மறுதேர்தல் நடக்கும்போது இதே கவுன்சிலர்கள் தான் ஓட்டு போட வேண்டும். அதற்குள் கவுன்சிலர்களையே விலைக்கு வாங்கிவிட்டால் இப்படியான ஒரு திட்டம் இது பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா செய்து பார்த்ததுதான். கோவா உள்ளிட்ட பல மாநிலங்களில் எம்எல்ஏக்களை மொத்தமாக விலைக்கு வாங்கி விடுவது அல்லது மிரட்டி பணியை வைப்பது. இங்கு மிரட்டி பணியை வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆம் ஆத்மி அப்படித்தான் கூறுகிறது. அதற்கு தான் உச்ச நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் நடந்து விட்டது. தேர்தல் நடத்த அதிகாரி தான் பேனாவால் குறித்ததை, அந்த வாக்கு சீட்டுகளிலே குறியீடு போட்டதை ஒத்துக்கொள்கிறார். எனவே அந்த குறியீடை செல்லாததாக்கிவிட்டு அதே வாக்கு சீட்டை எண்ண வேண்டியதானே என்கிற ஒரு முடிவுக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. இதை வந்து பாரதிய ஜனதா எதிர்பார்க்கவில்லை. அதை எதிர்த்து பார்த்தார்கள். 2 நாள் வாய்தா கேட்டு பார்த்தார்கள். எதற்குமே உச்சநீதிமன்றம் பணிந்து கொடுக்கவில்லை. இன்றைக்கு வந்து அது சந்தி சிரிக்க போகிறது. இதற்கிடையில் காடுகளை வந்து கையகப்படுத்துகிற ஒரு மாபெரும் சட்ட திருத்தம், அது உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு அதை தூக்கி தூர எறிந்து விட்டது. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ஹெக்டேர் காட்டு நிலம். இந்த காட்டு நிலத்தை காடுகள் என்கிற தரவரிசைப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் விதிகளை வந்து போன ஆண்டு பாரதிய ஜனதா அரசு தன்னிச்சையாக திருத்தி காடு என்றால் என்ன என்பதை கட்டுப்படுத்த அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது. அது மாநில காடாக இருந்தாலும் காப்பு காடாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். என்ன காரணம் என்றால், கார்பரேட் நிறுவனங்கள் காடுகளை அழித்து அந்த காடுகளில் இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கான திட்டங்களை தீட்டி அதற்கு வந்து மோடி அரசு பச்சை கொடி காட்டியிருக்கிறது. அது குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது காடு என்றால் என்ன, அதன் அகராதி பொருள் என்ன, அதாவது டிக்ஷனரி அர்த்தம் என்ன, அந்த அர்த்தத்துக்குள் தான் நீங்கள் செயல்பட முடியும். எனவே காடு என்பதற்கு புதிய வியாக்கியானம் நீங்கள் தர முடியாது. A forest is a forest என்று சொல்லி அந்த சட்ட திருத்தத்தை ரத்து செய்து விட்டது. இப்போது அதிலும் பெரிய மரண அடி வாங்கி இருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் பத்திர விவகாரத்திலே பாரதிய ஜனதா அரசு சுப்ரீம் கோர்ட்டிடம் மரண அடி. தேர்தல் பத்திரம் தான் பாரதிய ஜனதாவின் பெரிய தந்திரம். அதில் கிடைத்த பணம் தான் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய் பணம். இப்போது அந்த பணத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை திருப்பி கொடுக்க வேண்டும் என்கிற கட்டாயம். புதிய தேர்தல் பத்திரம் கொடுக்க முடியாது. பணத்தை எப்படி திரட்டுவது என்று தெரியவில்லை. உலகத்திலேயே பணக்கார கட்சியில் ஒன்றாக பாரதிய ஜனதா இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக ஒத்துக்கொண்டார்கள். ஆக இப்படி வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக பாரதிய ஜனதாவின் கோர முகம் அம்பலப்பட்டு கொண்டு வருகிறது. இதற்கிடையில் அயோத்தி ராமர் மூலமாக ஓட்டு வங்கி, அபுதாபியிலே இந்து கோவில் அதன் மூலமாக ஓட்டு வங்கி, உத்தரப்பிரதேசத்திலே கல்கி பகவானுக்கு ஒரு கோவில் அதன் மூலமாக ஓட்டு வங்கி, இப்படியான மத ரீதியாக பிளவுபடுத்தும் பணிகளையும் பாரதிய ஜனதா தொடர்ந்து செய்கிறது. ஏதாவது தமிழ்நாடு அரசு ஒரு கோரிக்கையை விடுத்தால் இது பிரிவினைவாதம் என்பார்கள். தெற்கு புறக்கணிக்கப்படுகிறது என்று சொன்னால் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையே பிரிவினையை மூட்டுகிறீர்கள் என்று சொல்வது பாரதிய ஜனதாவின் பாணி. ஆனால் பாரதிய ஜனதா செய்கிற அரசியலே டிவிசிவ் பாலிடிக்ஸ், பிளவுபடுத்தும் அரசியல் தான். இப்படியான சூழ்நிலையில் 370 இலக்கு என்று முழங்குகிறார் பிரதமர் மோடி. அது என்ன 370? 370 MP இடங்களை பிடிக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் இலக்கு. அதற்கு ஒவ்வொரு பூத்திலும் 370 வாக்குகளை அதிகமாக பெற வேண்டும். அதாவது சென்ற முறை வாங்கியதை விட இந்த முறை அதிகமாக பெற வேண்டும். இந்த 370 சாத்தியமா? ஏன் 370 என்றால் அது காஷ்மீர் சிறப்பு சட்ட அந்தஸ்து ரத்து, சிறப்பு அதாவது 370வது பிரிவை ரத்து செய்தது நினைவு, அதை பாராட்டும் விதமாக என்று அதுக்கு ஒரு வியாக்கியானமும் தருகிறார்கள். காஷ்மீர் மக்களின் கண்ணீர் என்பது பாரதிய ஜனதாவுக்கு எள்ளலாக இருக்கிறது என்பதே மிகப்பெரிய அவமானம். காஷ்மீரில் இப்போது எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப் போகிறார்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பின்புதான் அதற்கு அடிக்கல் நாட்டினார்கள். இப்போது அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை முடிந்து பயன்பாட்டுக்கே வருகிறது. இங்கு இன்னமும் அது அடுத்த கட்டமே நகரவில்லை. காம்பவுண்ட் சுவர் கட்டி இருக்கிறார்களா என்னவா என்று கூட தெரியவில்லை. இப்படி எல்லாவற்றிலுமே அரசியல் என்றான பிறகு பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டியது அனைவரின் கடமையாக மாறிவிடுகிறது. 370 சாத்தியமா என்றால் சாத்தியம் இல்லை. போன முறை 303 வாங்கி இருக்கிறார்கள் இந்த குறிப்பிட்ட மாநிலங்களில், பாரதிய ஜனதா பெல்ட் அந்த மாநிலங்களில் கிட்டத்தட்ட 90-95%. முழு வெற்றி பெற்றாலும் 300க்கு மேல் வருவதற்கு வாய்ப்பு இல்லை, முழு வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இல்லை. ஆக போன முறை இந்த குறிப்பிட்ட மாநிலங்களிலிருந்து ஒரு 225 தொகுதிகள், கிட்டத்தட்ட இந்த மாநிலத்தில் உள்ள மொத்த தொகுதிகள்.
இந்த முறை கண்டிப்பாக வந்து 50ஓ 70ஓ குறையத்தான் செய்யும். அப்படி என்றால் 370 எப்படி சாத்தியம்? கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்து 400 என்கிறார் பிரதமர். மொத்தம் இருக்கிற 543 தொகுதிகளில் 300 தொகுதி போன முறை, 370 இந்த முறை. கூட்டணி கட்சிகளுக்கு 30, அப்போ 400. அப்படி என்றால் கூட்டணி கட்சிகள் யார் யார் அவர்களுக்கு எத்தனை தொகுதிகள் விட்டு கொடுப்பார்கள்? வெற்றி இலக்கே வந்து 30 தான் என்றால் ஆளுக்கு ஒன்றா? அப்படி என்றால் புதிதாக பாரதிய ஜனதாவில் போய் சேர்கிற கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு தொகுதி ஒதுக்குவார்களா மாட்டார்களா, அல்லது தோற்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்குவார்களா? பாரதிய ஜனதாவுக்கே 370 இலக்கு என்றான பிறகு மொத்தம் இருக்கிற 543 தொகுதிகளிலே 550 என்று குத்து மதிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். 550 370, ஆக மீதி இருப்பது 180. 180ல வந்து 30 தொகுதிகள் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை பிரதமரே ஒத்துக்கொள்கிறார். அப்படி என்றால் கூட்டணி கட்சிகளுக்கு தோல்வி பெறக்கூடிய தொகுதிகளை தருவார்களா? இப்படி இந்த கணக்கே வந்து பெரிய குழப்பமாக இருக்கிறது. ஆனால் பிரதமர் அதை அடித்து கூறுகிறார். அது போக அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான அஸ்திவாரம் இதில் போட போகிறோம் என்றும் சொல்கிறார். இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கிலும் வந்து மோடியின் புகழ் கொடிகட்டி பறக்கிறது என்று கூறுகிறார்கள். மோடி செல்ஃபி பாயிண்ட், மோடியோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு ரயில்வே நிலையத்திலும் மோடி அவர்களின் கட் அவுட் மாதிரி வைத்திருக்கிறார்கள். இங்கே விழுப்புரம் போகும்போது பார்த்தால் மோடி கட் அவுட் இருக்கிறது. பக்கத்திலே வந்து செல்ஃபி எடுத்துக்கொள்வதற்கு கூட்டமாக நிற்பார்களா என்று யோசித்து பார்த்து எட்டி பார்த்தால் எல்லாம் வந்து மக்கள் படுத்து தூங்கி கொண்டிருந்தார்கள். இரவு நேரம் தூங்கி கொண்டிருப்பார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் ரயில்வே ஸ்டேஷனில் எதற்கு பிரதமர் கட் அவுட்டை வைத்து செல்ஃபி எடுக்க வேண்டும்? இந்தியன் ரயில்வே என்ன பாரதிய ஜனதா சொத்தா? அதுபோக இப்போது FC, food corporation of India, அது உணவு கொள்முதல் கழகம், அது எங்கெல்லாம் வந்து அதன் கிளைகள் இருக்கின்றனவோ, எங்கெல்லாம் அதன் சார்பாக உணவுப் பொருள் விநியோக இடங்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் வந்து பிரதமர் மோடி கட் அவுட் வைக்க வேண்டுமா? தமிழ்நாடு அரசு முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டது. பிற மாநிலங்கள், பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களில் வைத்திருக்கிறார்கள். அதாவது ரேஷன் வாங்க போகும் மக்கள் மோடி கட் அவுட் முன்னால் நின்று செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டுமா? இப்படியான ஒரு விசித்திரமான ஒரு திட்டம். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு நாட்டின் சுதந்திரமான அமைப்புகளை கேலிக்குரியதாக்குகிறது என்று பாருங்கள். எஃப்சிஐயோ சதன் ரயில்வேயோ இதெல்லாம் வந்து நாட்டின் பொது சொத்து. அதை தேர்தல் கமிஷன் மாதிரி அல்லவா இவர்கள் வந்து டீல் செய்கிறார்கள். தேர்தல் கமிஷன் பாரதிய ஜனதா சொத்தாகி விட்டது அல்லவா, அப்படி அல்லவா அவர்கள் வந்து நினைக்கிறார்கள். தேர்தல் ஆணையமும் வந்து பாரதிய ஜனதா சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுகிறது. நியாயமா பார்த்தால் மார்ச் மாதம் தேர்தல் முடிவடைய வேண்டும் என்றால் மார்ச் மாதம் முதல் வாரம் தேர்தல் தேதி அறிவிப்பு வரும். போன முறை 10ஆம் தேதியோ 9ஆம் தேதியோ. இந்த முறை முதலில் என்ன சொன்னார்கள் என்றால் 15ஆம் தேதி வரைக்கும் ஆகும், பல மாநிலங்களில் தேர்தல் பணிகள் முடிவடைய வேண்டியது இருக்கிறது என்று. இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், இல்லை எல்லா பணிகளையும் முடித்து விட்டோம்.
எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் தேதி அறிவிப்போம் என்கிறார்கள். பிரதமருக்கு இன்னும் கொஞ்சம் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதெல்லாம் முடிந்த பிறகு எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் தேதி அறிவிப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவர்கள் குறிவைக்கிற உத்தரப்பிரதேசம், பீகார் 80, 40, 120 தொகுதிகள். இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் எதிர்கட்சிகள் குறிப்பாக இந்தியா கூட்டணி ஒற்றுமை ஏற்பட்டுவிடும் என்கிற நிலை இருக்கிறது. 17 தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு என்று கூறிவிட்டார்கள். ஆரம்பத்தில் 11 தான் சமாஜ்வாதி தர முன் வந்தது. இப்போது 17. காங்கிரஸ் கட்சி 20 கேட்கிறது. அநேகமாக அந்த 17க்கு ஒத்துக்கொள்வார்கள். ஆக சமாஜ்வாதி காங்கிரஸ் அணி வரும்போது உத்தரப்பிரதேசத்தில் அது யோகிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இப்போது மாயாவதிக்கும் இந்தியா கூட்டணி அழைப்பு விடுக்கிறது. அப்படி ஒருவேளை மாயாவதியும் அதிலே சேர்ந்தால் 80க்கு 80 பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி வாய்ப்பு இழக்கும். இல்லையேல் பழைய மாதிரி வெற்றி பெற முடியாது. சமாஜ்வாதி, இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் மற்றும் கொஞ்சம் இருக்கிற ஆர்ஜேடி இந்த ஓட்டு வங்கி சேர்ந்தாலே பாரதிய ஜனதாவுக்கு சவால். குறைந்தபட்சம் 40-50 தொகுதிகளை இந்தியா கூட்டணி முயற்சி செய்து பார்க்கலாம், வெற்றி வாய்ப்புக்கு முயற்சி செய்து பார்க்கலாம். பீகார்ல நிதிஷ்குமார் போனது ரொம்ப நல்லது என்று அனைவரும் கூறுகிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர் ஒரு பெரிய தலைவலி, தொகுதி பங்கீடெல்லாம் பெரிய குழப்பமாக இருக்கும். இப்போது எந்த குழப்பமும் இல்லை. நிதிஷ்குமாருக்கு என்று பெரிய ஓட்டு வங்கி இப்போது இல்லை. எனவே லாலு பிரசாத் யாதவ், காங்கிரஸ், இடதுசாரிகள் இந்த கூட்டணி 40 தொகுதிகளிலே 25 தொகுதிகளில் வெற்றி நிச்சயம் என்கிறார்கள். மகாராஷ்டிராவில் ஏற்கனவே பாரதிய ஜனதா மிக பலவீனமாக இருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. உட்கட்சி பூசல் மிக மிக அதிகம். இப்போது பழைய முதலமைச்சர் சவானின் வம்சாவளி இன்னொரு சவான் அவரையும் இழுத்திருக்கிறார்கள். மரத்வாடா பகுதியிலே அவர் மராட்டிய ஓட்டு வங்கியை பெற்றுத் தருவார் என்கிற நம்பிக்கையில் காங்கிரஸ் கட்சியில் முதல்வராக பணியாற்றியவர். ராஜஸ்தானில் காங்கிரஸ் கட்சியின் CWC member, அவர் ஒரு எம்எல்ஏ, முன்னாள் நடப்பு எம்எல்ஏ, எம்பியாகலாம் இருந்தார், அவரை இழுத்திருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதாவுக்கு அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாததால் தானே இவ்வளவு பெரிய இழுப்பு வேலைகள், ஆள் பிடிக்கும் வேலைகள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நீங்க ராஜ்யசபா சீட்டு எல்லாம் தாராளமாக கொடுக்கும்போது கட்சியிலேயே ஏற்கனவே எவ்வளவு உழைத்தவர்கள் இருப்பார்களே, அவர்கள் மனநிலை, அவர்கள் எப்படி தேர்தல் பணியாற்றுவார்கள்? ஆக புதிய வரவுகளுக்கே எல்லா பதவிகளும் என்றால் கட்சியில் காலங்காலமாக இருப்பவர்கள் கதி. இதெல்லாம் தெரியாதல்ல, இதெல்லாம் அரசியலில் சாதாரண பாலபாடம் தான். ஆனால் மூன்றாவது முறை வெற்றி என்கிற அந்த பதவி ஆசை என்பது நரேந்திர மோடி அவர்கள் கண்களை மறைக்கிறது. அப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். மகாராஷ்டிராவிலே இதனால் ஏற்படுகிற கோஷ்டி பூசல் பயங்கரம். மராத்தா இடஒதுக்கீடு சம்பந்தமாக இன்றைக்கு அங்கு சட்டத்திருத்தம் நிறைவேறப் போகிறது. எப்படி சட்ட மசோதா நிறைவேறப் போகிறது? ஆளுநர் கையெழுத்து போட்டால் சட்டமாகிவிடும். தேர்தலுக்குள் அது சட்டமாக வேண்டும். மராத்தா இடஒதுக்கீடு என்பதை பிஜேபியின் அடிப்படை ஓட்டு வங்கியான நான் மராத்தா எதிர்க்கிறது.
அதாவது மராத்தா ஓட்டு வங்கி ஆரம்பத்திலிருந்து சிவசேனா உள்ளிட்ட மராட்டிய தலைவர்களிடம் இருந்தது. பாரதிய ஜனதா அதில் தான் ஒரு மாற்றம் செய்து மராத்தியர்கள் அல்லாதவர்களின் ஓட்டு வங்கியை அது கவர்ந்து இழுத்தது. சோசியல் இன்ஜினியரிங் என்று சொன்னார்கள். இப்போது மீண்டும் ஏக்நாத் ஷிண்டே மராத்திய ஓட்டு வங்கிக்கு அவர் குறி வைப்பதால் பாரதிய ஜனதாவின் பட்னாவிஸ் போன்றவர்களுக்கு பெரிய சிக்கல் அதில் ஏற்படும். பட்னாவிஸ் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டி இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது சவான் மாதிரியானவர்கள் அங்கு பாரதிய ஜனதாவுக்கு போகும்போது ஏக்நாத் ஷிண்டே தன்னிச்சையாக முடிவெடுத்து மராத்திய கோட்டா அது எந்த அளவுக்கு நீதிமன்றத்தில் நிற்கும் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த கோட்டா சம்பந்தமான சட்ட மசோதா நிறைவேறப் போகிறது. அப்படியான சூழ்நிலையில் பாரதிய ஜனதா மகாராஷ்டிராவில் பழைய வெற்றியை பெற முடியாது என்பதுதான் யதார்த்தம். 15-20 தொகுதிகளுக்கு மேல் மராட்டிய மாநிலத்தில் அவர்களுக்கு கிடைக்காது என்றுதான் சொல்கிறார்கள். ஆக பழைய 300க்கே அங்கு இடிக்கிறது. 300 என்பது 225ஆக குறைவதற்குத்தான் வழி இருக்கிறதே தவிர 370ஆக மாறுவதற்கு வழியே இல்லை. இதுதான் கள நிலவரம். காரணம், குஜராத்திலே போன முறை 100க்கு 100 வெற்றி. ஆனால் இந்த முறை ஆம் ஆத்மி காங்கிரஸ் அங்கு கூட்டணி. போன சட்டமன்ற தேர்தல் ஓட்டு விகிதாச்சாரத்தை கூட்டி பார்த்தாலே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கு 10 இடங்களுக்கு மேல் கிடைக்கும். ஆக குஜராத்திலும் முழு வெற்றி சாத்தியமில்லை. பாரதிய ஜனதாவின் பெரிய மாநிலம், மாநில முதல்வராக நரேந்திர மோடி கோல வச்சினார். அங்கே இப்படியான ஒரு கூட்டணி பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அமைந்தால் வெற்றி சாத்தியமில்லை. இப்படியான சூழ்நிலையில் பழைய 300 எப்படி சாத்தியம்? 200 225க்கு மேல் பாரதிய ஜனதா போகாது என்பதுதான் வட இந்திய பத்திரிகைகளின் கணிப்பு. மகாராஷ்டிராவில் இருந்து வெளிவருகிற எல்லா பத்திரிகைகளை படித்து பார்த்தாலும் நான் கூறுகிற இந்த கணக்குகளைத்தான் கூறுகிறார்கள். ஆக பாரதிய ஜனதா ஆதரவு அதிகம் உள்ள உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் இந்த மாநிலங்களிலிருந்து மட்டும் 200 225 இடங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த மாநிலத்தில் இருக்கிற நிலவரத்தை பார்த்தால் அதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த 225 கிடைத்தால்தான் பழைய நில டார்கெட்டான 300க்கே போக முடியும். ஆனால் இதுவே ஒரு 150க்கும் கீழ் குறையும் என்றுதான் கூறப்படுகிறது. அப்படியான சூழ்நிலையில் பிரதமர் கூறுகிற 370 என்பது பகல் கனவு, அது பச்சையாக தெரிகிறது. ஆனால் மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக இங்கு இருக்கிற வேலையின்மை, அக்னிவீர் ராணுவ ஆள் சேர்க்கும் திட்டத்திற்கு ஏற்படுகிற எதிர்ப்பு, இதெல்லாம் வட மாநிலங்களில் மிக அதிகம். இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார் பிரதமர். இன்னும் சொல்ல போனால் விவசாயிகள் இவ்வளவு தூரம் கடினமான உழைப்போடு கஷ்டப்படும் போதெல்லாம் அவர் வேறு ஏதாவது நாட்டிலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார், அல்லது அவர்களை அழைத்து பேசுவதற்கான முயற்சி கூட எடுக்கவில்லை. ஆக பாரதிய ஜனதா அரசு என்பது அதன் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.